ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து குட்டி மீன் வாங்கியிருக்கோம். இதுக்கு பேர் கெண்டை பொடி, வெளிச்சின்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இதோட குழம்பு வச்சு சாப்பிட. ஆனால் இந்த மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான் கொஞ்சம் பெரிய வேலையே. இதை க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாமா? வாங்க பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இதை க்ளீன் பண்ணிவிட்டு. அடுத்து குழம்பு, ஏற்கனவே நான் மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். அதனால் கடை கடைன்னு மீன் குழம்பு வச்சிடலாம். இல்லை மசாலா முன்னோடனே வச்சு குழம்பு தாளித்து விட்டாச்சு. ஆனால் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். தண்ணியாக வச்சா தான் இந்த மீன் குழம்பு டேஸ்ட், தண்ணியாக வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்து வரையில் இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீனை போடலாம். பாருங்கள் எவ்வளோ கொதி, நல்லா கொதிச்சிருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரையில் இப்போ மீனை போட்டு நம்ம குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் வேணும். இந்த மீன் போட்டு நல்லா வேக விட்டாலும் எவ்வளோ நேரம் இது வெந்தாலுமே வந்து மீன் கரையாது. இது வந்து பரியில், கிராமங்களில் அந்த ஆற்றுல போகையில் பரியில் பிடிக்கிற மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாருங்கள் மீன் எப்படி கரையாமல் இருக்குது, நல்லா கொதிச்சிடுச்சு. வாங்க இன்றைக்கி மதிய சாப்பாடு மீன் குழம்போட. Bye, thank you.